சீக்கிரம் வாங்கன்றாங்க, சீக்கிரம் ஆட்சிக்கு வாங்கன்றாங்க.
நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அத்தனையுமே நிறைவேற்றப்படும். இந்த ஆட்சி உங்களுடைய ஆட்சி, ஸ்டாலின் மாதிரி இல்ல, குடும்ப ஆட்சி இல்ல, அண்ணா திமுக மக்கள் ஆட்சி. ஆக மக்களுக்காக பாடுபடுகிற ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி. குடும்பத்துக்காக இருக்கின்ற கட்சி திமுக கட்சி, திமுக ஆட்சி. இன்னைக்கு இந்த போதைப் பொருளால தாங்க இவ்வளவு பிரச்சனை. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்ல. இன்னைக்கு பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் முதல்ல என்ன வரும்? தங்கம் என்ன விலைன்னு வரும், வெள்ளி என்ன விலைன்னு வரும். இப்போ கொலை நிலவரம் என்ன, அதுதான் பத்திரிகையிலையும் ஊடகத்தில் வர்ற செய்தி. இதை தவிர்த்து என்ன வருது? தமிழகத்தில் அடியோடு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது. தமிழகம் போதைப் பொருள் மாநிலமாக மாறிவிட்டது. இந்த பகுதி வேளாண் பெருமக்கள் நிறைந்த பகுதி. வேளாண்மைனா நீர் வேணும். எப்படி உடம்புக்கு உயிர் இருக்குதோ அது போல விவசாயிகளுக்கு நீர் ஆதாரம் வேண்டும். அந்த நீர் ஆதாரத்தை பெருக்குவதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து முழுக்க முழுக்க விவசாய பங்களிப்போடு இந்த திட்டத்தை அண்ணா திமுக ஆட்சியிலே நிறைவேற்றணும். அந்த திட்டத்தை இந்த அரசாங்கம் கைவிட்டுட்டது. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு குடிமராமத்து திட்டம் தொடரும்.